TNPSC group four தேர்வு மாதிரி வினா விடை இந்திய பொருளாதாரம். எம்யூடிஆர்ஏ விரிவாக்கம் Micro Units Development and Refinance Agency. Narasimhan குழு அறிக்கை எதை பற்றியது? வங்கித்துறையில் சீர்திருத்தம். பொறுத்துக. எஃப்இஎம்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, வங்கி குறை தீர்ப்பாய திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு, வங்கி நெறிமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, செலுத்துதல் மற்றும் தீர்வு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. விடை வந்து மூணு ஒன்று நாலு ரெண்டு. சரியான கூற்றை காண்க. ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு, பினாமி பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ரியல் எஸ்டேட் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. விடை வந்து ஒன்று மூணு நாலு. சரியான கூற்றுகளை கண்டறிக. ஜிஎஸ்டி ஐந்து அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. காய்கறி மற்றும் உணவு தானியங்களுக்கு வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றது. மறைமுக வரியில் நெ நெகிழ்வுத்தன்மை குறைவு. ஹரியானாவில் முதன் முதலில் மதிப்புக்கூட்டு வரி விஏடி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒன்று ரெண்டு மூணு நாலு சரியான கூற்று. பின் வருவனவற்றை பொறுத்துக. தென்னாப்பிரிக்க ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, நியூசிலாந்து ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இஸ்ரேல் மைய வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, சீன மைய வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, சிலோன் மைய வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. விடை வந்து நாலு அஞ்சு ஒன்று மூணு ரெண்டு. பேடிஎம் பற்றிய சரியான கூற்றுகள் எவை? இது ஜூன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிசர்வ் வங்கியின் உரிமம் பெற்று ஆரம்பிக்கப்பட்டது. நிறுவனர் Vijay Shekhar Sharma. One ninety seven Communications நிறுவனம் முப்பத்தி ஒம்பது சதவீதம் பங்குகளை கொண்டுள்ளது. விடை வந்து ரெண்டு மூணு. நேர்முக வரியின் தீமைகள் யாவை? நேர்முக வரியில் வரி வசூலிக்கும் செலவு அதிகம். வசதி குறைவானதாகவும் நெகிழ்ச்சி குறைவானதாகவும் உள்ளது. வரி ஏய்தல். ரெண்டு மூணு. மறைமுக வரிகளை தேர்ந்தெடுக. சேவை வரி, சுங்க வரி, நிறுவன வரி, மூலதன ஆதாய வரி, கலால் வரி. ஒன்று ரெண்டு அஞ்சு. சேவை வரி, சுங்க வரி, கலால் வரி இது மூணு வந்து மறைமுக வரி. பின்வருவனவற்றை ஆராய்க. கூற்று ஏ, இந்திய ரிசர்வ் வங்கி பொருளாதாரத்தை நெறிப்படுத்துகிறது. காரணம், காகித பணத்தை வெளியிடுவதில் முற்றுரிமை பெற்ற நிறுவனம் ரிசர்வ் வங்கி ஆகும். இதற்கு புழக்கத்தில் உள்ள போலியான பணத்தை கட்டுப்படுத்தும் பொறுப்பும் உண்டு. ஏ ஆர் இரண்டுமே சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமல்ல.
விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம் டேஸில் ஆரம்பிக்கப்பட்டது. ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஏற்றுமதி இறக்குமதி வங்கி எப்போது துவங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சரக்கு மற்றும் சேவை வரியின் ஜிஎஸ்டி தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஜிஎஸ்டி சட்டம் பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒம்போதில் நிறைவேற்றப்பட்டது. நாடு முழுவதற்குமான ஒரே மறைமுக வரியான ஜிஎஸ்டி உள்ளது. ஜிஎஸ்டியின் கீழ் இறுதி விற்பனையில் மேல் சுமத்தப்படுகிற வரியாகும். ஜிஎஸ்டி என்பது அடுக்கு விளைவுடனான ஒரு முனை வரியாகும். ஒன்று ரெண்டு மூணு தான் சரி. பின்வருவனவற்றை பொருத்துக. இந்திய தொழில் நிதி கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இந்திய தொழிற்கடன் மற்றும் முதலீட்டுக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. மாநில தொழில் நிதி கழக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ரெண்டு நாலு ஒன்று மூணு தான் சரி. அமெரிக்க ஐக்கிய அரசுகளின் பணவியல் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை என்ற நூலை எழுதியவர் மில்டன் பிரைட்மேன். பொதுக்கடனை மாற்றுதல் என்பது பழைய கடன் பத்திரங்களுக்கு பதிலாக புதிய கடன் பத்திரங்களை மாற்றுதல். அதிக வட்டி வீதம் கொண்ட கடன் பத்திரங்களுக்கு பதிலாக குறைவான வட்டி வீதம் கொண்ட கடன் பத்திரங்களை கொடுத்தல். குறுகிய கால பத்திரங்களுக்கு பதிலாக நீண்ட கால பத்திரங்களை தருதல். மேற்கூறிய அனைத்தும். விடை தெரியவில்லை. விடை வந்து அதிக வட்டி வீதம் கொண்ட கடன் பத்திரங்களுக்கு பதிலாக குறைவான வட்டி வீதம் கொண்ட கடன் பத்திரங்களை கொடுத்தல். ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகள் என்பது மொத்த நாட்டு மகிழ்ச்சியின் குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு, சுகாதார குறியீடு, மனிதவள மேம்பாட்டு குறியீடு. விடை வந்து ஒன்று ரெண்டு நாலு. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. கேரளா மிக குறைந்த இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் அதிக அளவு பிற பிறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. மேற்கு வங்காளம் மிக அதிக இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. கேரளா குறைந்த பிறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. பிஐஎம்ஏஆர்யூ பிமரு மாநிலங்கள் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களாகும். ரெண்டு நாலு அஞ்சு சரி. தவறான இணையை தேர்ந்தெடு. முதல் நவீன துணி உற்பத்தி ஆலை குளோஸ்டர் துறைமுக நகர். இரண்டாவது துணி உற்பத்தி ஆலை மும்பை. முதல் இயந்திரத்தால் செயல்படும் காகித ஆலை செராம்பூர். எதுவுமே இல்லை. அரசு பதினாலு பெரிய வணிக வங்கிகளை டேஸ் அன்று தேசியமாக்கியது. ஜூலை ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது.
சரியான இணையை தேர்வு செய்க. எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ஏழு வரையும். ஆண்டு திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது வரையும். திட்ட விடுமுறை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரையும். ஒன்று ரெண்டு தான். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. சீனா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கு அடுத்தபடியாக நிலக்கரி உற்பத்தியில் மூன்றாவது இடத்தில் இந்தியா உள்ளது. வங்காளம், ஜார்க்கண்ட் மாநில நிலக்கரி வயல்களிலிருந்து அதிக அளவு நிலக்கரி கிடைக்கிறது. பாக்சைட் அலுமினியத்தின் முக்கிய தாது ஆகும். ஒன்று ரெண்டு மூணுமே சரி. சர்க்கரை உற்பத்தியில் இந்தியா அளவில் மூன்றில் ஒரு பங்கு அளவை உற்பத்தி செய்தது மகாராஷ்டிரா. வங்கிகளின் தேசியமயமாக்கலின் தேசியமயமாக்கலின் முக்கிய நோக்கம் சமூக நீதி. பின் வருவனவற்றை ஆராய்க. கூற்று ஏ, இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கலகத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணையமே வரி விதிப்பாகும். ஏ ஆர் இரண்டுமே சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.